நம்ம அப்பா அம்மா கிட்ட ஒரு 5 ரூபா, 2 ரூபா, 1 ரூபா கேட்கறதுக்கே கஷ்டம். ஸ்கூலுக்கு போகும்போது 8 அணா கொடுப்பாங்க. எனக்கு ஆரம்பத்தில் 50 காசை கொடுத்துட்டு 2 நாளைக்கு பிரிச்சுக்க சொல்லுவாங்க. இன்றைக்கி 25 காசு, நாளைக்கு 25 காசு. இப்போ நம்ம பையன் இருக்கான்ல, வர்றான் நேராக, பொண்ணு வருது நேராக, ஒரு 500 ருபீஸ் கொடுங்க. எதுக்கு நீங்கள் கொடுங்க சொல்கிறேன். அவன் சொல்லவே மாட்டான் கடைசி வரைக்கும் எதுக்குன்னே. ஒரு 200 கொடுங்க. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளைகள் இன்னைக்கு கொடுங்க, வேணான்னு சொல்லலை. ஏன் கொடுக்குறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்குறீங்கன்றத சொல்லுங்க. இப்போ நீங்கள் யாராவது சும்மா போய் அந்த வேலை மரத்தில் பறிச்சுட்டு வரீங்களா பணத்தை? இல்லை, நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கஷ்டப்படுறீங்க, யாரோ ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு கிளைண்ட்டை பார்க்குறீங்க, தேவையில்லாத திட்டு வாங்குறீங்க. அதெல்லாம் எதுக்காக வாங்கிக்கிறீங்க? அந்த மாதம் முடியும் போது சம்பளம் வந்தால் தான் குடும்பத்தை நடத்த முடியும். உங்கள் பையனுக்கு அது வரக்கூடிய பணம் வரக்கூடிய வேல்யூ தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியும்.